ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நெல்லை தாலுகா சீதப்பற்பநல்லூர் அப்படிங்கிற கிராமத்தை தான் நீங்கள் பார்க்கிங்க. ஃபோர் வேலேருந்து இது கரெக்டாக ஐந்தாவது கிலோமீட்டரில் இருக்குது. நல்ல செம்மண், மண்ணை பார்த்துடலாம், நல்ல செம்மண், விவசாயத்துக்கு ஏற்ற இடம். பக்கத்திலே உங்களுக்கு நஞ்சை பயிரிட்டிருக்காங்க. நஞ்சை பயிரிட்டதுனால எந்த அளவுக்கு தண்ணி வளம் இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். ஃபோர் வேலிருந்து கட்டிங் ரோடு முகந்தன்பட்டி அப்படிங்கிற கிராமத்துக்கு வரக்கூடிய கட்டிங் ரோட்டில் வரும்போது நாலு கிலோமீட்டர் வந்தால் அதிலிருந்து மங்கம்மா சாலை கட் ஆகுது. அதில் ஒரு கிலோமீட்டர் உள்ளே போகும்போது இந்த ஐம்பது ஏக்கர் நிலம் உள்ளே இருக்குங்க. மொத்தம் இதில் ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான், ஒரு அப்பா ஒரு மகன். ஒரு முப்பத்தி எட்டு ஏக்கர், ஒரு பன்னிரெண்டு ஏக்கர். ஆனால் இதை ரெண்டாக பிரித்து கொடுப்பாங்க, இருபத்தஞ்சி ஏக்கர் வீதம். ஒரு ஏக்கருக்கு ஒன்பது லட்சம் ரூபா, ஒரு சென்ட்டுக்கு ஒன்பதாயிரம் ரூபா கேட்காங்க. உள்ள உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு, ஃப்ரீ சர்வீஸ், கிணறு தான். கிணத்துல பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி. ஏன்னா நஞ்சை அருகில் பக்கத்தில் பயிரிட்டுருக்கனால உங்களுக்கு நல்ல தண்ணி வளம் உள்ள இடம். இது போக இந்த மங்கம்மா சாலையில் பார்த்தீங்கன்னா எப்போதும் ஜீப்பு வண்டிகள் வந்துட்டு போயிட்டு இருக்கும். ஏன்னா நம்முடைய இடத்த தாண்டி நம்ம உள்ளே போகும்போது உள்ள நிறைய காற்றாடி போட்டிருக்காங்க, சோலார் போட்டிருக்காங்க, பல நூறு ஏக்கரில் சோலார் போட்டிருக்காங்க. நான் அந்த இடத்தெல்லாம் உங்களுக்கு காணிக்கிறேன், எந்த கம்பெனி சோலார் போட்டிருக்காங்க. இதிலிருந்து இபிஎஸ்எஸ் பார்த்தீங்கன்னா அபிஷேகப்பட்டி, அபிஷேகப்பட்டியில் வந்து பவர் கிரீடாகும் நானூறு கே கேவி. இது வந்து இப்போ நீங்கள் பார்த்த போர்டு வந்து சோலார் போட்டிருக்க கம்பெனி. நம்ம லேண்டு இதுக்கு அந் மறுபக்கத்தில் தான் இருக்குது. நம்ம இடத்த தாண்டி தான் அவங்க இந்த இடத்துக்கு வரணும். அந்த மாதிரி இது வந்து அந்த இபி சப்ஸ்டேஷன் இருக்கக்கூடிய நானூறு கேவி பவர் கிரீடு அபிஷேக்பட்டி. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சோலாருக்கும் பயன்படுத்திடலாம் இந்த ஐம்பது ஏக்கரை. ஏன்னா நம்ம இடம் தாண்டி இருக்கக்கூடிய இடத்துலேருந்து உங்களுக்கு சோலாருடைய அவுட்புட் எடுத்து இந்த பவர் கிரீடுக்கு கொண்டு வராங்க. நம்மள இடத்துல இருந்து எப்படியும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது. நம்ம இடத்துக்கும் இந்த பவர் கிரீடுக்கும் வந்து ஆறு கிலோமீட்டர் இருக்குது.
நானூறு கேவினால எப்போவுமே இந்த இடம் வந்து காலியாக தான் இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் ரொம்ப சோலார் போட மாட்டாங்க tirunelveli மாவட்டத்தில். ஸோ சோலாருக்காக வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக உள்ள பவர் கிரீடில் வந்து இடம் இருக்குது, லோடு கொடுக்கலாம். மண் நல்ல மண் வளம் உள்ள இடம். ஒரு கிலோமீட்டர் மட்டும்தான் நம்ம வந்து இந்த முப்பது அடி பாதை கொண்ட மங்கம்மா சாலையில் போகிறோம். இந்த மங்கம்மா சாலை வந்து எப்போதுமே வண்டி போக்குவரத்து இருந்துகிட்ருக்கும். நாங்கள் உள்ளே போகும்போது அதை நாங்கள் நேரில் பார்த்தோம். ஏன்னா உங்களுக்கு சோலார் போட்டிருக்கவங்களுக்கு அடிக்கடி வந்து போய் வந்துட்டுருக்கு. விண்டு ஃபார்ம் போட்டிருக்கவங்களுடைய ஜீப்புகள் இந்த மாதிரி வண்டி அடிக்கடி உள்ளே வந்துட்டே இருக்கக்கூடிய இடம் இது. நாம் நம்முடைய இடத்துல இருந்து வெளியே வாரோம். இதுதான் மங்கம்மா சாலை. இப்போ நீங்கள் நான் பார்க்குறது மங்கம்மா சாலை. நாம் இவ்வளோ நேரம் நம்ம இடத்துக்கு உள்ளே இருந்தோம். இப்போது நம்ம இடத்துல இருந்து வெளியே மங்கம்மா சாலையில் ப மங்க மங்கம்மா சாலை வழியாக பஸ்ரோடு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய பஸ் ரோட்டில் வந்து நம்ம ஏற போகிறோம். அந்த பஸ் ரோடு ஏறக்கூடிய அந்த இடம்தான் உகந்தம்பட்டின்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து நம்ம ஃபோர்வே பார்த்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நெல்லையிலிருந்து தென்காசி போகக்கூடிய அந்த ஃபோர்வேல வந்து நாம் டச் ஆகும். ஸோ மிக குறைந்த விலை தான். ஏன்னா ஐம்பது ஏக்கர் tirunelveli மாவட்டத்தில், அதுவும் சோலாருக்கும் ஏற்ற வழியில் உங்களுக்கு இந்த மாதிரி அமைவது கடினம். நிலங்கள் எல்லாமே இப்போ விலைகள் அதிகமாக ஏறிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம சீதப்பற்ப நல்லூர் ஃபோர்வேல நம்ம டச் ஆகிறோம். இப்போ லெஃப்ட் திரும்பினா tirunelveli, ரைட்டில் போனால் அப்படியே செங்கோட்டை தென்காசி ரோடு. ஸோ அந்த லெஃப்டில் போகக்கூடிய ரோட்டில் தான் உங்களுக்கு இபி பவர் கிரேட் சப்ஸ்டேஷன் இருக்குது. ஸோ உங்களுக்கு இடம் தேவையாக இருந்தால் கால் பண்ணுங்கள். ரெண்டு கையெழுத்தில் முடிஞ்சிடும். ஒரு அப்பா மகன் ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான். விலையில் வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தால் நாம் விலையை வந்து கேட்கலாம். Okay, thank you.